மற்றவர்களுடைய நலனுக்காக இவர்கள் வேற எங்கேயுமே நகரவே முடியாது, இருக்கிற இடத்திலேயே இருக்கணும், வேற எங்கேயுமே போகவே முடியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லா உணவையும் வயிற்றுக்குள் சேர்த்து வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு உணவுனா தெரியும், எறும்பு உணவை தேடி போகுதுன்னா எது அந்த உணவு? எறும்பு சாப்பாடை தேடி போகுது. எறும்பு குறிச்சு நம்மளையும் எறும்பையும் நம்மளையும் ஒப்பிட்டு பேசிக்கிறாரா? நாம எதை தேடி போனோம்? மத்தேயு நாலு நாலு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல தேவனோட வாயிலிருந்து வர வார்த்தையினால் பிழைப்பான். அப்ப இந்த எறும்பு தனக்குள் சாப்பாடை சேர்த்து வச்சுக்குதுன்னா, சபைக்குள்ள கூட எறும்பை போல் இருக்கிறவர்கள் எதை சேர்த்து வச்சுக்குவாங்க? சத்திய வசனம். அந்த வசனத்தின் நிமித்தமாக அவங்க எங்கேயுமே நகரவே முடியாது. அதனால தான் பவுல் என்ன சொல்றான்னா, கிறிஸ்துக்காக பிடிக்கப்பட்ட என்னோட வேலையே என்னன்னா இதுதான். மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கணும்? உணவை கொடுக்கணும். அப்ப அவங்க இருந்த காலம் பற்றாக்குறையான காலம். ஏன்னா யாருக்குமே என்ன இல்லைன்னு பாத்தீங்கன்னா சத்தியம் இல்லை. அப்ப போகிற இடமெல்லாம் இவர் தனக்கு என்று வேலை பாராமல் மற்றவர்களுக்கு என்று வேலை பார்த்தவர்கள் தான் எல்லா அப்போஸ்தலர்களும். அப்ப அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தனக்குள்ளவே சத்தியத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாகிறதுக்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது.
ஒவ்வொரு அவயம் என்ன பண்ணுதுங்களா, அதுக்கேத்த வேலையை அந்தந்த அவயங்கள் செய்து. இப்ப இந்த இந்த எறும்பு இப்ப பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உணவை வயிற்றுக்குள் வச்சுக்கின்னு தொங்கின்னு இருக்கிற எறும்பு, இது இல்லைன்னா என்ன ஆயிடும்? இப்ப நாமெல்லாம் சாப்பாடை எதுல சேர்த்து வைக்கிறோம்? வயிற்றுலையா? வீட்டுல எங்க சேர்த்து வைக்கிறோம்? கிச்சன். கிச்சன்ல எங்கெங்க சேர்த்து வைக்கிறோம்? சரி, பாத்திரத்துல. எல்லாம் கரெக்ட் தான். ஒரு வாரம் வைக்க வச்சு சாப்பிடணும் எங்க வைக்கிறீங்க? அதெல்லாம் வேணும் ஃப்ரிட்ஜ். இப்ப எறும்புக்கு தேவன் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, ஃப்ரிட்ஜ் மாதிரி எறும்புங்க கொடுத்திருக்கிறார். அதுவும் என்ன பண்ணுதுன்னா அதுவும் சேர்த்து வச்சுக்குது உள்ள. நம்ம தான் இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிக்கிறோம். தேவனுடைய படைப்புல அன்னைக்கே வச்சிட்டு இருக்கிறார். எங்க வச்சிருக்கிறாருன்னா சின்ன ஜீவ ஜந்து கிட்ட வச்சிருக்கிறார். அதனால தான் சாலமோன் பார்த்தாரா, இதுகிட்ட போய் என்ன பண்ணு, இதுகிட்ட ஞானத்தை கத்துக்கொள்ளு. இன்னைக்கு தான் நவீன உலகத்துல இந்த டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்குது. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தேவன் அங்கேயே கொடுத்திருக்கிறாரா. மாச கணக்குல அதை சேர்த்து வச்சுக்குமா, கெட்டே போகாதான். எப்போ வேணும் எறும்புங்க போய் சாப்பிட்டுக்குமா. அப்ப என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, தன்னையே மற்றவர்களுக்காக முழுமையாக அழித்துக் கொள்ளுகிற ஒரு குணாதிசயம் தான் எறும்பு கிட்ட இருக்கு.